இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில், ஆனந்தமான தருணத்தில் குரு பயிற்சி பலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றவர்களே, திருக்கணிதப்படி 14ஆம் தேதி குரு பயிற்சி ஆகின்றது. இந்த அற்புதமான பிரம்மாண்டமான ராஜ குரு பயிற்சி ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கின்றது என்று பார்ப்போம் நண்பர்களே. இதுவரையில் ஜென்மத்தில் இருந்து கொண்டு வனவாசத்தை கொடுத்து கொண்டிருந்த ஜான் ஏர்னா மூலம் தடுங்கிற மாதிரி தடைகள், தங்கு தடைகள், மன உளைச்சல்கள், ஏற்பட்ட அல்லல்கள், அவலங்கள் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் அப்பாடா 14ஆம் தேதி எப்போ வரும், வெடிமோச்சம் எப்படி வரும்னு பெரும் ஒரு குபேர யோகத்தை பெறக்கூடிய மிக பெரும் நற்பலன்களை பெறக்கூடிய ஒரு ராசியில் ரிஷப ராசி ஒன்று நண்பர்களே. ரெண்டாம் இடத்துக்கு குரு பெறுகின்றார். ஜென்மத்திலிருந்து விலகினாலே மிகப்பெரிய யோகம். அந்த வகையில் அதிர்ஷ்டம், ஐஸ்வர்யம், செல்வம், செல்வாக்கு எல்லாம் பெற்று எல்லா வளங்களும் பெற்று ஒரு உச்சநிலை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு வருகின்றது நண்பர்களே. குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடம் மிகச்சிறப்பு அப்படிங்கும்போது ஆறாம் இடம் இதுவரையிலும் எதிரிகள் தொல்லைகள் ஓடோடி போயிடும். உடல்நிலை பிரச்சனைகள், படுத்த படுக்கையிலே படுத்து இருந்தவர்கள் எந்திரிச்சு ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும் நண்பர்களே. அது மாதிரி வம்பு வழக்கு எதுவும் இருந்தால் உங்களுக்கு மிகச்சாதகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளுக்கு எட்டாம் இடம் அஷ்டமத்து ஸ்தானத்தில் இருந்த பார்வைப்படுவதனால் உங்களுக்கு வந்து இருந்த கண்டங்கள் எல்லாம் விலகி உங்களுடைய உடல் மனம் அனைத்தும் தெளிவுற்று நோய் நொடிகள் அனைத்தும் விலகி ஒரு அதிர்ஷ்டகரமான, ஏன் எட்டாம் இடத்தை பார்ப்போம்னால் திடீர் அதிர்ஷ்டம். யாருக்காச்சும் கேரளாவிலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்லையோ தொடர்புகள் இருந்துச்சுன்னா ஒரு லாட்ரி வாங்கி போகிறங்க, திடீர்னு அதிர்ஷ்டம். எட்டாம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை உங்களுக்கு எட்ட குரு பார்க்கறதுனால் பொன்னவன் மன்னவனுடைய பார்வை உங்களை கோடீஸ்வர தன்மையில் கொண்டு வைப்பாரும். அதே மாதிரி 10 தொழில் இதுவரையிலும் முடங்கி கிடந்துச்சு, என்னடா இது என்னென்னமோ பண்ணி வச்சோம், உப்பு வைக்க போனால் மழை வருது, மாவு வைக்க போனால் காத்தடிக்குதுங்கிற கதையாக இருந்த கதையெல்லாம் மாறி இனிமேல் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறப்போகின்றது நண்பர்களே. லாபம் இருமடங்கு ஆக போகின்றது. என்ன தொழில் செய்து கொண்டிருக்கின்றோம் அந்த தொழில்கள் ரொம்ப அற்புதமான முறையில் இருக்கின்றது. கண்டிப்பாக ரிஷபராசி நண்பர்கள் இந்த இடத்துல கழுத்தில் மாலை போடக்கூடிய சூழ்நிலைகள் வரும். எப்படி என்னால் அது கல்யாண மாலையில இருக்கலாம், இல்லைன்னா வீடு ஒரு புது வீடு கட்டி குடி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக சூழ்நிலைகள் அமையும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து கடன் வரும். எந்த வேலைகள் தொட்டாலும் அது தொடங்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். திருமணத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ரிஷபராசி பெண்மணிகள் கண்டிப்பாக திருமண வைபவம் நடக்கும். உங்கள் வீட்டில் வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாடு சொல்லணும்னு ஆசைப்படுகின்றவங்க எல்லாருக்கும் வெளிநாட்டு யோகங்கள் அமையும். அதே போன்று அந்நிய தேசத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு காத்திருக்கின்றது. ஆகவே வந்து பேப்பர் போடலாமா, வந்து வேறு ஏதாச்சும் நல்ல கம்பெனி போகலாமா, இங்கே மேனேஜர் தொல்லை தேவையில்ல, எவ்வளோ தான் நம்ம உழைச்சாலும் டீம் லீடர் அந்த பேரை தட்டிட்டு போயிடறான், நம்மளுக்கு எவ்வளோ வச்சாலும் குட்டுகளாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை வாய்ப்பு போகிறதுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு. தைரியமாக பேப்பர் போட்டு வேறு கம்பெனி பாருங்க. வெளிநாட்டு தொடர்பு வரணும்னு ஆசைப்படுறோம், நல்லா இருங்க. +2 முடிச்சு அந்த எக்ஸாம் வந்து தேர்வுகள் அடுத்தடுத்த காலேஜஸ் நல்ல அருமையான காலேஜஸ் எதிர்பார்க்குறேன்னாங்க. நல்ல ஏசி பஸ்ஸில் ஏசி கிளாஸ் மூலம் ஹைடெக்கான காலேஜஸில் போய் படிக்கக்கூடிய காலங்கள் அமையும். ரிஷபராசி நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு அற்புதமான காலேஜஸ் அமையும். எல்லா சூழ்நிலைக்கும் ரொம்ப நல்ல விடயத்தில் அமைகிறது. எப்படி பார்த்தாலும் ரிஷபராசி இருக்கிற இடமும் இதுவரையிலும் இருந்த சூழ்நிலைகள் மாறி ஒரு மிகப்பெரிய திடீர் அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய வெற்றியும் திரும்ப மிகப்பெரிய மனை, வண்டி, வாகனம், யோகம் எல்லா அமைப்புகளும் பெற்று வளமோடு வாழக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த ரிஷபராசிக்கு அமைந்திருக்கிறது. இனிமே உங்கள் காட்டில் மழை தான், அள்ளி பருகுங்கள், அமிர்தத்தை குடியுங்கள், ஆர்ப்பரித்து நிறைத்திருங்கள். ரிஷபராசி நண்பர்கள் வெற்றி மேல் வெற்றி குவிக்க உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். இந்த நேரத்தில் குரு பெயர்ந்தோனே நல்லவன் பொன்னவன் மன்னவன் உங்களுக்கு 2ஆம் இடத்தில் வருவது, குடும்பஸ்தானத்தில் வருவதனால் ஆலங்குடியில் இருக்கும் குரு பகவானை ஒரு தடவையும் தரிசனம் செய்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள். திரு ஆலங்குடி கும்பகோணத்திற்கு பக்கத்தில் இருக்கின்ற திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற ஆலங்குடி குரு பகவானை தரிசனம் செய்துங்கள். அதே சமயத்தில் நந்தி தேவர் தான் உங்களுக்கு வந்து ரிஷபம் அப்படின்னு செய்யும்போது அந்த ரிஷபம் அதாவது வந்து நந்தி தேவர் வந்து குடியிருக்கும் அற்புதமான மலை ஸ்ரீசைலம். அந்த ஸ்ரீசைலத்துக்கு ஒரு தடவையேனும் தரிசனம் செய்யுங்க. ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர் தான் உங்களுக்குரிய ஜோதிர்லிங்கம் நண்பர்களே. பிரதோஷ வழிபாடை வழிபடுங்கள். அந்த ஓராண்டு முழுவதும் நந்தி தேவரையும் பிரதோஷ வழிபாட்டையும் தொடர்ந்து மேற்கொண்டு வாருங்கள். ஸ்ரீசைலம் ஜோதிலிங்கம் ஒரு தடவையேனும் செய்து வாருங்கள். ரிஷபராசி நண்பர்களுக்கு நான் சொன்ன அத்தனை பணங்களும் பெற்று 16 வகையான செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு காலம் பல்லாயிரத்தாண்டு காலம் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றேன். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.